நாடாளுமன்றம், சட்டமன்றம், சென்னை மாமன்றம்
எல்லாம் ஒரே
ஒரே மன்றமா இருக்கேப்பா.
நேரத்துல கூடியிருக்காங்க. நாடாளுமன்றத்துல இன்னைக்கு எம்பிக்களா எல்லாம் பதவி ஏற்றிருக்காங்க. அந்த நாடாளுமன்றம் கூடுறதுக்கு முன்னாடி பிரஸ் மீட் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு பண்ணுவாரு பிரதமர் மோடிஜி. என்ன பண்ணுவார்னா, மைக் மட்டும் இருக்கும், பத்திரிகையாளர்கள் இருக்க மாட்டாங்க. அவர் பேச நினைச்சதை பேசிட்டு போயிடுவாரு.
பத்திரிகையாளர்கள் இருப்பாங்க, 100 அடி தூரம் தள்ளி நிப்பாங்க.
அவர் கண்ணுல தெரியாத மாதிரி 100 அடி தூரத்துல கூட தெரிவாங்க, இன்னும் தள்ளி போக சொல்லிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு வந்து நின்னுட்டு அவர் பேசிட்டு இருப்பாரு. கூட வந்து எல் முருகன், அர்ஜுன் ராம் மெக்வால் இந்த மாதிரியான ஒவ்வொரு சமூகத்துக்கு ஏற்ற மாதிரி மக்கள் வந்து கூட எம்பிக்களை நிறுத்தி வச்சிருந்தாரு. தலித் அமைச்சர்கள், அந்த மாதிரி புத்திஸ்ட் அமைச்சர், அந்த மாதிரி எல்லாத்தையும் ஈக்குவல் பண்றதுக்காக பக்கத்துல நிறுத்தி வச்சுட்டு பேசினாரு. பேசிட்டு என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த மாதிரி ஜூன் 25ஆம் தேதி நாளைக்கு வந்து இந்தியாவோட ஒரு கருப்பு நாள், ஏன்னா எமர்ஜென்சி அமல்படுத்தப்பட்ட அந்த நாள் அப்படின்னு எடுத்தோடனே காங்கிரஸ் வந்து ஒரு அடி அடிச்சுட்டு, அதுக்கப்புறம் வந்து 3வது முறையா எங்களை வந்து தேர்ந்தெடுத்துருக்காங்க மக்கள் நம்பிக்கை வச்சு. சுதந்திரத்துக்கு அப்புறம் முதல் முறையா நாங்க வந்து ஒரு புதிய நாடாளுமன்றத்துல இந்த கூட்டத்தொடர் நடக்க போகுது, எதிர்கட்சிகள் தேவை அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒரு நாட்டுக்கு, ஜனநாயக நாட்டுக்கு எதிர்கட்சிகள் தேவை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதான் வந்து நீங்க விவாதம் பண்ணணுமே தவிர நாடகம் நடத்தக்கூடாது அப்படின்னு காங்கிரஸ்க்கு சொல்லியிருக்காரு. ஏன்னா இந்தியா கூட்டணி ஒரு போராட்டம் மாதிரி ஒரு விஷயத்த வந்து வெளியில பண்ணிட்டு தான் உள்ளே கிளம்புனாங்க.
ஆமா, எதிர்கட்சிகள் இந்தியா கூட்டணியை சேர்ந்த எல்லாரும் அந்த காந்தி சிலைக்கு முன்னாடி ஆஜரானாங்க. அண்மையில தான் அந்த காந்தி சிலை நாடாளுமன்றத்துல வேறொரு வளாகத்துக்கு வந்து மாற்றி அமைக்கப்பட்டது. அங்க போய் எல்லாரும் ஆஜராகி சட்ட புத்தகத்தை கையில் எடுத்துக்கிட்டாங்க. காந்தி சிலை எப்படி நீங்க மாத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோஷத்தோட தான் புதிய நாடாளுமன்றத்துக்குள்ளேயே வந்தாங்க. எல்லார் கையிலையும் அந்த சட்ட புத்தகம் இருந்தது.
ம்
அதே மாதிரி வந்து இன்னைக்கு மக்தப் அவர் தான் வந்து இடைக்கால சபாநாயகரா எல்லாருக்கும் பதவி பிரமாணம்லாம் செஞ்சு வச்சுட்டு இருந்தாரு. பிரதமர் மோடி வரப்ப ராகுல் காந்தி வந்து எழுந்திருச்சு நின்று அந்த சட்ட புத்தகத்தை கையில காமிச்சிட்டே வந்துருந்தாங்க.
ம்
பிரதமர் மோடி அந்த நாடாளுமன்றத்துல பதவி ஏத்துக்கிறப்ப இந்தியா கூட்டணியில இருந்தவங்க நிறைய பேர் நிறைய வாய்ஸ் எல்லாம் வந்து எழுப்புனாங்க. நீட்டு ஏகப்பட்ட பிரச்சனை வந்து எழுப்புனாங்க.
ம் ஆமா
அதே மாதிரி தர்மேந்திர பிரதான் மத்திய கல்வித்துறை அமைச்சர் பதவியேற்க வரும்பொழுது எல்லாருமே நீட் நீட் நீட்டுன்னு சொல்லிட்டு ஒரு கோஷம்லாம் போட்டிருந்தாங்க.
ஆமா, அந்த சட்ட புத்தகத்தை கையிலே தான் எல்லாரும் வச்சுக்கிட்டு இருக்காங்க, அந்த கையேட. அதே மாதிரி முதல் எம்பியா வந்து பிரதமர் தான் எப்பவும் போல பதவி ஏத்துக்கிட்டாரு மோடி.
ம்.
அதுக்கு முன்னாடி வந்து அந்த சபாநாயகர் மகத்தாப் அவருக்கு வந்து ஜனாதிபதி வந்து பதவி பிரமாணம் வந்து செஞ்சு வச்சாங்க.
ம்.
அது செய்யும் போதுதான் வந்து இவங்க கூட உதவிக்கு ஒரு 5 எம்பிக்களை போட்டிருந்தாங்கல்ல, அதுல 3 பேர் வந்து இந்தியா கூட்டணியை சேர்ந்தவங்க, அதுல டிஆர் பாலுவும் இருக்காரு. இவங்கெல்லாம் அந்த பதவியேற்பு விழாக்கவையும் புறக்கணிச்சிட்டாங்க. ஏன் அப்படின்னா, சுரேஷ் அப்படிங்கிற கேரளாவை சேர்ந்த காங்கிரஸ் எம்பி தான் 8 முறை எம்பியா இருந்திருக்காரு. முறைப்படி பார்த்தா அவர் தான் வந்து சபாநாயகரா இருந்திருக்கணும். ஆனா அந்த மரபை மீறிட்டாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு இருந்தது. அதுலயும் அவர் வந்து தலித் பிரதிநிதி அப்படிங்கிறதுனால அவரை வந்து ஒதுக்கி வைக்கிறாங்க.
ம்.
ஒரு தலித் கிட்ட நம்ம பதவி ஏத்துக்க கூடாது அப்படிங்கிற ஒரு மனநிலையில தான் பாஜக வந்து செயல்படுதுன்னு காங்கிரஸ்ல இருந்தும் சரி எல்லா எதிர்கட்சிகளும் குற்றச்சாட்டு வச்சிருந்தாங்க. அதனால புறக்கணிச்சிருந்தாங்க. அதே மாதிரி உதவிக்கு தானே போட்டிருந்தாங்க.
அப்படி பார்த்தா ஜனாதிபதி தானே திரௌபதி முர்மு தான் பதவி பிரமாணமே மோடிக்கு செஞ்சு வச்சாங்க.
நீங்க ஆமா, அது என்ன சொல்றாங்க, சபாநாயகருக்கு பண்ணி வைப்பாங்க, அது ஒரு மாதிரி மேஜிக் தான் பண்றாங்க வெளியே இருந்து, எல்லாரும் அதை ஏத்துக்க மாட்டாங்க, இவங்க வந்து அரசியலுக்காக பண்ணக்கூடிய விஷயம்னு அதுக்கும் வந்து பேசியிருக்காங்க. இது என்ன நடந்திருக்குன்னா, உதவிக்கு தான் போட்டிருந்தாங்க, மாத்தி மாத்தி பண்ணிக்கலாம், நீங்க கொஞ்சம் பேருக்கு பதவி பிரமாணம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா நாங்க அதுக்கெல்லாம் வரமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்ந்துட்டாங்க.
543 பேருக்கு நீங்களே பண்ணுங்க.
உங்களுக்கு தான் உங்க சைடுல இருந்து ஆள் வச்சிருக்கீங்களா, அவங்கள வேணா கூப்பிட்டுக்குங்க உதவிக்குன்ட்டு இவங்க உட்கார்ந்துட்டாங்க.
ஆமா, இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த சபாநாயகருக்கான எலெக்ஷன் 26ஆம் தேதி வந்து நடக்க போகுது.
ம்.
இந்த அமர்வு ஜூலை 3 வரைக்கும் வந்து நடக்குது. ஜூலை 2 அல்லது 3ஆம் தேதி பிரதமர் பேசுவாங்கன்னு வந்து சொல்றாங்க.
ம்.
அதே மாதிரி பட்ஜெட், மத்திய பட்ஜெட் வந்து ஜூலை 23ஆம் தேதி அறிவிப்பு வெளியாகலாங்கிறாங்க. அதுக்கான ஏற்பாடு வந்து தயாராகிக்கிட்டு இருக்கான்.
ம்ஹும். ஆமா.
அதே மாதிரி 2 அமர்வுகள், ராஜ்யசபாவும் 27ஆம் தேதி தான் கூட போகுது, லோக்சபா இன்னைக்கு ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
2 கூட்ட அமர்வுல ஜனாதிபதி திரௌபதி முர்மு உரையாற்ற போறாங்க.
ம்.
இப்ப நாளா நாளைக்கு தான் பஞ்சாயத்து ஆரம்பமாகுது. அந்த சபாநாயகர் யார் அப்படிங்கிறது.
ம்.
இதுல என்ன, தெலுங்கு தேசம் கட்சியை சேர்ந்த சந்திரபாபு நாயுடு சபாநாயகர் பதவி கேட்டுட்டு இருக்காங்கன்னா ஒரு பேச்செல்லாம் அடிபட்டது. இப்ப சந்திரபாபு நாயுடு இன்னைக்கு வந்து எம்பிக்கள் கிளம்பி வந்துருக்காங்க டெல்லிக்கு. நேற்று வந்து அந்த 16 எம்பிக்கள் கூட ஒரு கூட்டம் எல்லாம் போட்டிருக்காரு நாயுடு.
ம்ஹும்.
போட்டுட்டு என்ன பேசியிருக்காருன்னா, நம்ம எந்தெந்த விவாதங்கள் எல்லாம் எழுப்பணும், என்னென்ன பிரச்சனை எல்லாம் வந்து எழுப்பணும்லாம் பேசிட்டு நமக்கு சபாநாயகர் பதவி வேணாங்கிறத இந்த எம்பிக்கள் வந்து சொல்லியிருக்காரு.
அப்படியா? ம்.
ஏன்னா அமித்ஷா எனக்கு ஃபோன் பண்ணி பேசினாரு, நான் சபாநாயகர் வேண்டாங்கிறத நானே சொல்லியிருக்கேன், நமக்கு தேவை நிதி, நம்ம மாநிலங்களுக்கு இப்ப நிதி பற்றாக்குறையா இருக்கு, அதனால நிதி நமக்கு தேவை.
ம்ஹும். நிதி. அதனால நிதி அமைச்சர் பதவியை கேளுங்கன்றாரா?
ஒவ்வொரு அதான் கொடுத்துட்டாங்களே முன்னாடி நிர்மலா சீதாராமனுக்கு, அது வாய்ப்பு இல்லை.
கொடுத்துட்டாங்க. சரி.
இப்ப ஒவ்வொரு எம்பிக்கும் 3 துறையை நான் கொடுக்க போறேன், அந்த 3 துறைக்கான நிதி நீங்க தான் வாங்கிட்டு வந்து கொடுக்கணும், அந்த 3 துறைக்கான அந்த மேம்பாட்டையும் நம்ம மாநிலத்துக்கு நீங்க தான் வந்து வாங்கி கொடுக்கணும், நம்ம மாநிலம் முன்னேறுங்கிறதான் முழு ஃபோக்கஸ் வச்சிருக்கணும் அப்படின்ட்டு சபாநாயகர் பதவி வேணாங்கிறதே டிக்ளேர் பண்ணியிருக்காரு சந்திரபாபு நாயுடு.
ம்ஹும். ஓகே.
ஆனா நிதிஷ்குமார் இன்னும் வந்து அமைதியா தான் இருக்கார்.
ம்ஹும். அவர் இருக்காரு. ஆனா அவர் கட்சியை சேர்ந்தவங்களாம் நாங்க கேட்க மாட்டோங்கிற மாதிரி பேட்டியெல்லாம் அங்கங்க கொடுத்துருக்காங்க பீகார்ல உள்ள தொலைக்காட்சிகளுக்கு.
நிதிஷ்குமார் சொல்லணும்ல, அத அவரே பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும்ல.
ஆமா அப்படின்னு.
இப்ப சந்திரபாபு நாயுடுவே சொல்லிட்டாரு, பிரச்சனை முற்றுப்புள்ளி ஆயிடுச்சு.
ஏன்னா அவர் எப்ப என்ன பண்ணுவாருன்னு தெரியாது, கையை பிடிச்சு பாக்குறாரு, அதெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. சரி, இன்னொரு பக்கம் ராகுல் காந்தி இருக்காருல்ல, எதிர்கட்சி தலைவரும் இன்னும் முடிவாகல, ஆனா ராகுல் தான் எதிர்கட்சி தலைவருங்கிற மாதிரி எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க டெல்லியில.
அவர் வந்து இன்னைக்கு ஒரு ட்விட்டர் பதிவை வந்து எக்ஸ் தளத்துல வந்து போட்டிருக்காரு. என்ன போட்டிருக்காருன்னா, ஒரு 15 நாட்கள் ஆகுது, 9ஆம் தேதி பதவி ஏத்துக்கிட்டாரு பிரதமர் மோடி. இன்னைக்கு 24ஆம் தேதி 15 நாள் ஆகுது. இந்த 15 நாள்ல 10 சொதப்பல்களை இந்த என்டிஏ அரசு வந்து செஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு 10 இதை பட்டியலிட்டு இருக்காரு. அந்த நீட் முறைகேடு, மேற்கு வங்கத்துல நடந்த ரயில் விபத்து, அதே மாதிரி நெட் தேர்வு வந்து கேன்சல் பண்ணது, விலைவாசி உயர்வு, தண்ணீர் பிரச்சனை, ஹீட் வேவை வந்து சரியா ஹேண்டில் பண்ணாது, காட்டுத்தீ வந்து சில காடுகள்ல வந்து பரவிட்டு இருக்கு இந்தியாவுக்கு உட்பட்ட அந்த வனப்பகுதிகளில், இந்த மாதிரியான பிரச்சனைகளை வந்து பட்டியலிட்டு நாங்க தொடர்ந்து எதிர்கட்சி குரல் கொடுத்துக்கிட்டே இருப்போம், அவங்கள வந்து கேள்வி கேட்டுட்டே இருப்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரு உறுதியை வந்து அந்த பதிவுல போட்டிருக்காரு.
அதே எக்ஸ் தளத்துல வயநாடு மக்களுக்கு ஒரு கடிதம் வந்து எழுதியிருக்காரு ரொம்ப உருக்கமா. நான் வந்து ஒரு ஸ்ட்ரேஞ்சரா வந்தேன், என்னை நீங்க ஏத்துக்கிட்டீங்க, அம்மா அம்மா ஜெயிக்க வச்சீங்க, உங்களுக்கெல்லாம் நான் எப்படி நன்றி சொல்ல போறேன்னே தெரியல, என்னோட இதயத்துல எப்பயுமே இடம் இருக்கு, உங்களுக்கு தேவையான நான் பண்ணி கொடுப்பேங்கிற மாதிரி அந்த கடிதத்துல சொல்லி நன்றி சொல்லியிருக்காரு.
ம். ஓஹோ.
இங்க தமிழ்நாடு சட்டமன்றம் நடந்துகிட்டு இருக்கு. தமிழ்நாடு சட்டமன்றத்துல அந்த கள்ளக்குறிச்சி விஷயத்தை வச்சுதான் எதிர்கட்சிகள் பேசணும் பேசணும்னு நினைக்கிறாங்களே தவிர சட்டமன்றத்துல வந்து பேச மாட்டேங்கிறாங்க.
ம்.
தொடர்ந்து புறக்கணிக்கிறாங்க, வெளிநடப்பு வந்து செய்யறாங்க. ஏற்கனவே நடந்த 2 நாள்லயாவது உள்ள போயிட்டு வெளியே வந்தாங்க. இன்னைக்கு யாரும் உள்ளேயே போகல. காரணம் என்னன்னா, அதிமுக மாநிலம் முழுவதும் இன்னைக்கு அந்த கள்ளக்குறிச்சி சம்பவத்தை வந்து வச்சு ஒரு ஆர்ப்பாட்டம் வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. மதுரையில செல்லூர் ராஜு, ஆர்பி உதயகுமார், அதே மாதிரி கோவையில வேலுமணி, அது மாதிரி கள்ளக்குறிச்சியில நானே வரேன்னு இறங்கியிருக்காரு எடப்பாடி பழனிசாமி.
ம். ம்.
நான் வந்து இந்த மாநில அரசு எவ்வளவு தவறுகள் பண்றாங்க, இதுக்கு சிபிஐ விசாரணை தேவை அப்படிங்கிற மாதிரி எடப்பாடியோட கோஷம்லாம் அமைஞ்சிருக்கு.
ம்ஹும்.
அதுல ஒரு பேனர்ல சிபிஐ விசாரணைக்கு பதிலாக சிபிஐ விசாரணைன்னு போட்டிருக்காங்க.
இல்ல, கூட இருக்க கட்சி விசாரிக்கணும்னு சொல்றாங்க போல, கூட்டணி சிபிஐ விசாரிங்கன்றாரு போல.
அது வந்து டிஎம்கேகாரங்க எடுத்துக்கிட்டு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு சிபிஐக்கு சிபிஐக்கு வித்தியாசம் தெரியல, ஆனா சிபிஐ விசாரணை கேட்கறாங்களா அப்படின்னு கிண்டல் பண்றாங்க.
இல்ல அந்த பேனர் வந்து ஆனா ரெட் கலர்ல தான் இருந்தது. ஏதோ குறியீடுல எடப்பாடி சொல்ல வராருன்னு நினைக்கிறேன், சிபிஐ நீங்க விசாரிங்க அப்படின்ட்டு.
இல்ல எதிர்கட்சி ஏதாவது சதி பண்றாங்களான்னு தெரியல கிண்டல் பண்றதுக்காக.
ஆமா, சரி, ஓகே. இந்த விஷயம்லாம் நடந்துட்டு இருந்துச்சுல்ல, இதுக்கு இடையில வந்து சட்டமன்றத்துல அமைச்சர் மனோ தங்கராஜ் பால்வளத்துறை பத்தி பேசுறதுக்காக அவருக்கு நேரம் கொடுத்திருந்தாங்க. அவர் எந்திரிச்சு என்ன பேசினாரு அப்படின்னா, அந்த மாதிரி நடந்து முடிஞ்ச தேர்தலில் பொய் பிரச்சாரம், வெறுப்பு பிரச்சாரம் இதெல்லாம் தான் பாஜக பண்ணி இன்னைக்கு ஆட்சியில உட்கார்ந்துருக்காங்க அப்படின்னு சொல்ல, முதல்ல வந்து சபாநாயகர் அப்பாவு வந்து இல்ல இதெல்லாம் பேசாதீங்க, ஏன்னா பொய்ங்கிற வார்த்தையை நான் அவை குறிப்புல இருந்து நீக்கிறேன், அது கூடவே கூடாது அப்படின்னாரு. திரும்ப திரும்ப பொய் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தணும், நம்ம கலைஞரே சொன்னதுதான், உண்மைக்கு புறம்பான இந்த வார்த்தையை தான் பயன்படுத்தணும், பொய் பயன்படுத்தக்கூடாதுன்னு சொன்னாரு. நீங்க வந்து விஷயத்துக்கு வாங்க, பால்வளத்துறை பத்தி பேசுங்க, தேவையில்லாத விஷயங்கள் வேணாம்னு சொன்னதுக்கு அப்புறமும் மனோ தங்கராஜ் வந்து உடல. நம்ம இந்தியா வந்து மனித வள மேம்பாட்டுல 142வது இடத்துல இருக்கு, ஆனா பொய் பிரச்சாரம் வெறுப்பு பிரச்சாரத்துல முதல் இடத்துல இருக்குன்னு சொன்னோம்னா அப்பாவு வந்து இன்னும் வேகமா வந்து இல்ல நீங்க இதை பேசவே கூடாது, தேவையில்லாத விஷயத்தை எதுக்கு பேசுறீங்க, நீங்க பேசினாலும் இதெல்லாம் அவை குறிப்புல இருந்து நான் நீக்கிருவேன், நீங்க வந்து விஷயத்துக்கு வாங்க, மூத்த அமைச்சர்கள்லாம் வந்து அவ்வளவு பண்பா பதில் சொல்லிட்டு உட்கார்ந்துருக்காங்க, நீங்க ஏன் இப்படி பண்றீங்க அப்படின்னு வந்து கண்டிச்சாரு.
தலைவரோட சாதனைகளை சொல்லுங்க, அவரை பாராட்டுங்க. அவரை பாராட்ட வேணாம்னு முன்னாடி இவங்க தான் சொன்னாங்க. இப்ப இவரே வந்து தலைவரை பாராட்டுங்க, அதை விட்டுட்டு ஏன் வேற கட்சியை பத்தி எல்லாம் பேசுறீங்க, இது அரசியல் மேடை இல்ல அப்படின்லாம் சொன்னாரு.
அது காரணம் என்னன்னா, இந்த கள்ளக்குறிச்சி விவகாரத்தை நாடாளுமன்ற சட்டமன்றத்துல எழுப்பவே கூடாதுன்னு தான் நினைக்கிறாங்க டிஎம்கே.
ம்.
இவரே பாயிண்ட் எடுத்து கொடுத்த மாதிரி வந்து மனோஜ் தங்கராஜ் பேசின உடனே அப்பா வந்து ஒரு நாள் முடியல, சீட்ல இருந்து எந்திரிச்சு ஒரு மாதிரி உட்கார்றாரு, ரெஸ்ட்லெஸ் ஆயிட்டாரு அவர் மனோஜ் தங்கராஜ் பேசி முடிக்கிற வரைக்கும்.
ம். ம்.
இதுல இன்னொன்னு என்னன்னா, பாமக எம்எல்ஏ GK மணி சட்டமன்றத்துல இந்த ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு ஒரு கோரிக்கை வச்சிருந்தாரு. அதுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நாங்க தீர்மானமா நிறைவேற்றி மத்திய அரசு அனுப்புவோம்னு முடிச்சிட்டாரு.
ம்.
மத்திய அரசு தான் முடிவு செய்யணும் அப்படின்னு.
ஆமா, அது வேற பாமகவுக்கு ஒரு ஐடியாவும் கொடுத்திருக்காரு. இப்போ நீங்க யாரு கூட கூட்டணியில இருக்கீங்கன்னு எல்லாருக்கும் தெரியும், நீங்க உங்க ஜீட்டை சொல்லி பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா பீகார்ல மாநில அரசு நடத்தினதை நீதிமன்றம் வந்து நிறுத்தி வச்சிருக்காங்க, அதனால மத்திய அரசு தான் பண்ணணும்னு பதில் சொல்லியிருக்காரு. பட் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு, வன்னியர் இடஒதுக்கீடு இதெல்லாம் வச்சு அரசியல் தான் பண்றாங்கிறது தெரியுது.
கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் குடிச்சு இதுவரைக்கும் 58 பேர் உயிரிழந்திருக்காங்க. 50க்கும் மேற்பட்டவங்க இன்னும் சிகிச்சையில தான் இருக்காங்கன்னு தகவல்லாம் வந்து வெளியாகுது. இப்ப சிபிசிஐடி போலீசார் விசாரிச்சுட்டு இருக்காங்க. 50க்கும் மேற்பட்ட நபர்களை விசாரிச்சதா சொல்றாங்க. அதுல 20 பேர் இப்ப கைது பண்ணிருக்காங்க.
ம்.
முக்கியமா சொல்லணும்னா கண்ணுக்குட்டி அப்படிங்கிற கோவிந்தராஜ், தாமோதரன், விஜயா, சின்னதுரை, ஜோசப் ராஜா, ராமர், அப்புறம் மெத்தனால் வியாபாரி மாதேஷ், சாகுல் அமீத், அப்படியே பண்ருட்டியை சேர்ந்த சக்திவேல் அப்படின்னு சொல்லி 20 பேரு. இதுல என்னன்னா மாதேஷ் வந்து சின்ன வயசுல இருக்கிற மெத்தனால வந்து கைமாத்தி விடுறதான் வேலையாச்சு.
ம்.
கிட்டத்தட்ட கோடி கணக்கில் வந்து சம்பாரிச்சிருக்காராம். இன்னும் சொல்ல போகணும்னா இப்ப அண்மையில வந்து ஒரு 4.5 கோடிக்கு நிலத்தை வந்து வாங்கியிருக்காரு திருவண்ணாமலை பகுதியில.
ம்ஹும்.
அதே மாதிரி ஒரு 50 லட்சத்துக்கான ஒப்பந்தத்தை வாங்கியிருக்காராம் பெட்ரோல் பங்க் நடத்துறதுக்காக. இந்த மாதிரி விசாரிக்கிறப்ப அண்மையில் நடந்தது எல்லாமே இப்ப சும்மா ஒரு வருஷத்துக்குள்ள எல்லாமே பண்ணியிருக்காரு.
ம்ஹும். ம்.
அதனால எப்பயுமே பணப்புழக்கம் உள்ள ஒரு நபரா இருந்திருக்காரு மாதேஷ். சரி, இந்த மாதேஷ் யார்கிட்ட இருந்து வாங்கினாரு மெத்தனால் அப்படிங்கிற பட்சத்துல இப்ப சிபிசிஐடி போலீசார் சிவகுமார் வந்து கைது பண்ணிருக்காங்க. சிவகுமார்ங்கிறது பெரும்பாக்கத்துல ஒரு இந்த ரசாயன தொழிற்சாலையில வேலை செய்யற ஒரு கூலியாளாம்.
ஓ.
இப்ப அந்த தொழிற்சாலைக்கு நடந்தே சிவகுமார் வந்து வித்திருக்காரா இல்ல அவர் தனிப்பட்ட முறையில வித்திருக்காராங்கிறத சிபிசிஐடி போலீசார் விசாரிச்சுட்டு இருக்காங்க. ஆனா அந்த தொழிற்சாலை மூடப்பட்டுட்டு இருக்கான் 2 நாளா, அங்க யாரும் வர்றது இல்லையா, அதையும் கண்டு பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ம்ஹும். ம். ஓகே.
கள்ளக்குறிச்சி விவகாரத்துல யார் யார் தவறு பண்ணியிருந்தாலுமே சட்டத்துக்கு புறம்பா நடந்திருந்தாலுமே அவங்க மேல நடவடிக்கை எடுக்கணுங்கிறது தான் எல்லாருடைய கோரிக்கையாவுமே வந்து இருக்கு.
ம்.
இதுல நேற்று கமலஹாசன் நேர்ல போய் இந்த ஆறுதல்லாம் சொல்லியிருக்காரு.
ஆமா, அங்க நேர்ல போய் அந்த சிகிச்சையில இருக்கவங்க எல்லாம் பார்த்துட்டு வெளியே வந்து என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, இப்போ மதுக்கடைகள் எல்லாம் வந்து நம்ம ஒட்டுமொத்தமா மூடிடலாம் முடியாது.
விபத்து நடக்குது அப்படிங்கிறதுக்காக போக்குவரத்தை வந்து தடுத்து நிறுத்த முடியுமா? அதனால டாஸ்மாக் கடைகளை மூட முடியாது. ஆனா டாஸ்மாக் கடைகள் மருந்து கடைகளை விட அதிகமா இருக்கு. அப்படி இருக்காம டாஸ்மாக் கடைகளுக்கு பக்கத்திலேயே வந்து இந்த மாதிரி விழிப்புணர்வு ஏற்படுத்தின மையங்களும் இருக்கணும். அளவா குடிக்கணும், அதிகமா குடிக்கக்கூடாது, இந்த மாதிரியான படிப்பினைகளை அவங்களுக்கு சொல்லித்தரணும். அந்த மாதிரி எல்லாம் ஒரு விஷயங்களை சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிருக்காரு.
ஆனா அது சமூக வலைதளத்துல ஒரு விவாதமா தான் மாறி இருக்கு. எல்லாம் இங்க மது ஒழிப்பு தீவிரமா மது ஒழிக்கணும்னு எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்க பட்சத்துல ஒழிக்கலாம் முடியாதுங்க, பக்கத்துல வேணா ஒரு போதனை மையம் வைங்கிற மாதிரி இவர் சொல்லிட்டு போனது சர்ச்சையா இருக்கு.
ஆமா.
இதுல என்னன்னா RS Bharathi வந்து இறங்கியிருக்காரு.
ம்.
அண்ணாமலை மீது எனக்கு சந்தேகம் இருக்கு, விக்ரவாண்டி இடைத்தேர்தலுக்காக அண்ணாமலை இதெல்லாம் பண்ணிட்டு போற ஒரு சந்தேகம் எங்களுக்கு இருக்கு.
ம். ம்ஹும்.
அதனாலதான் அவங்க சிபிசிஐடி விசாரணை வேணாம், சிபிஐ விசாரணை வேணுங்கிறாங்க. ஏன்னா சிபிஐ யாரை விசாரிப்பாங்கன்னு எல்லாருக்குமே வந்து தெரியும். உங்க அண்மையிலோட பார்த்தோம், தேர்தல் அப்ப எல்லாமே எதிர்கட்சி வீட்டுலதான் சிபிஐ விசாரிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
எடப்பாடி பழனிசாமி சிபிஐ விசாரணை வேணும்னு கேக்குறாரு. நீதிமன்றமே அவர் ஊழல் பண்ணிட்டாருன்னு சிபிஐ விசாரணை உத்தரவிட்டாங்க. ஆனா நீதிமன்றத்திலேயே போய் வந்து சிபிஐ விசாரணை தர வாங்கினவர் தான் எடப்பாடி பழனிசாமி.
ஆமா, உயர்நீதிமன்றம் சொன்னதுக்கு உச்ச நீதிமன்றம் போனாரு அப்படின்லாம் சொல்லியிருக்காரு.
இப்ப அவரே வந்து சிபிஐ விசாரணை வேணுங்கிறத எந்த வகையில ஒரு லாஜிக் இருக்குங்கிறத வந்து கேட்டிருக்காரு.
ம்ஹும்.
இவங்க சிபிஐ விசாரணை வேணுங்கிறதே தாமதப்படுத்துறதுக்கு தான், சிபிசிஐடி விசாரிச்சு கரெக்டா சொல்லிடுவாங்கிறாரு அவரு.
ஓ,
சரி, ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி ஒரு வருஷம் முன்னாடி நடந்ததுல
அதுவும் அப்படியே தான் இருக்கு. இந்த வேங்கை வயல் விஷயம்லாம் அப்படியே தான் இருக்கு. சிபிசிஐடி விசாரிச்சாங்க, என்ன நடந்துச்சு ஒண்ணுமே கண்டுபிடிக்கல.
என்னத்த வேகமா கண்டுபிடிச்சாங்கிறது தெரியல. ஆமா, ஆனா அண்ணாமலை மேல சந்தேகம் இருக்குங்கிறத ஒரு சந்தேகத்தை கிளப்பி இருக்காரு RS Bharathi.
ஆமா, அதுவும் வந்து திமுக காரங்கெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க, இதுல பிஜேபியோட பிளான் ஏதோ இருக்கு அப்படிங்கிற மாதிரி.
இன்னைக்கு வந்து அண்ணாமலை, அதே மாதிரி முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன், அவங்க எல்லாருமே இன்னாள் ஆளுநர்
ம். ம். ரவியா? RN ரவியா?
RN ரவியை மீட் பண்ணாங்க. அதுல வந்து ராஜ்பவன்ல வந்து இது பாக்குறப்ப எக்ஸ் தளத்துல போட்டிருந்தாங்க, பதிவு போட்டிருந்தாங்க.
ம்.
தமிழ்நாடு பாஜக தலைவர் அப்புறம் மூத்த தலைவர் எல்லாரும் வந்து கொடுத்தாங்கன்னு போட்டிருக்காங்க. இப்ப என்ன பாடுபட்டு இருக்கும் மனசு அக்காவுக்கு.
ம்ஹும்.
இங்க RN ரவிக்கு ஏதாவது ஒண்ணுன்னா அவரு கூட குரல் கொடுத்தாரோ இல்லையோ, 2 மாநிலத்துக்கு கவர்னரா இருந்து தமிழிசை வந்து குரல் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க.
ஆமா.
இப்ப என்னன்னா ஒரு பேரை கூட பயன்படுத்த மாட்டேன்னா எக்ஸ் தளத்துல.
ம். ஏன் ஜி இப்படி பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. ஆனா வந்து அவருக்கு வேற அந்த ஜூலையோட பதவி காலம்லாம் முடியுதுன்றாங்க, நீட்டிப்பாங்களா என்னன்னு தெரியல.
ம்.
இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த விவகாரத்தை வந்து தேசிய அளவுல எடுத்துட்டு போயிருக்காங்க பிஜேபி. ஜேபி நட்டா வந்து கடிதம்லாம் எழுதியிருக்காரு. அவர் என்ன யாருக்கு கடிதம் எழுதியிருக்காருன்னா, மல்லிகார்ஜுன கார்கேக்கு எழுதியிருக்காரு.
ம்.
கூட்டணியில இருக்க காங்கிரஸ் இந்த விஷயத்துல ஏன் மௌனமா இருக்கீங்க, எனக்கு இது அதிர்ச்சியா இருக்கு, இத்தனை உயிர்கள் போயிருக்கு, நீங்க வந்து உடனடியா ராகுலையோ இல்ல பிரியங்காவையோ அங்க அனுப்பிச்சு பார்க்கணும், இல்ல குறைந்தபட்சம் இதை பத்தி குரலாவது கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
முத்துசாமி வந்து பதவி விலகணும்னு நீங்க அழுத்தம் கொடுக்கணும் டிஎம்கேக்கு. அதே மாதிரி சிபிஐ விசாரணை நடத்தணும் அப்படின்னு சொல்லி நீங்க அழுத்தம் கொடுக்கணும் அப்படின்லாம் வந்து ஒரு கடிதம் எழுதியிருக்காரு நட்டா.
ஆமா, அது நியாயம் இருக்கதானே செய்யுது.
ம்.
ஏன்னா 10 தவறு நடந்திருக்குன்னு சொல்லிட்டு பேசுறாரு ராகுல் காந்தி நாடாளுமன்றத்துல.
ம்.
இப்ப இதே பிஜேபி ஆள்ற மாநிலத்துல கள்ளச்சாராயம் எல்லாம் குடிச்சு 50 பேர் செத்து போயிருந்தா நிச்சயம் அதையும் செத்துருப்பார் 11வதா. இப்ப கூட்டணியில இருக்கிற கட்சிங்கிறதுனாலதானே அதை பத்தி பேசவே மாட்டேங்கிறாங்க.
ஆமா.
யார் இருந்தாலும் சரி நியாய தர்மத்துக்கு பேசணும்.
ம். ஆமா. அதே மாதிரி வந்து நிர்மலா சீதாராமன் இருக்காங்கல்ல, அவங்க அந்த 53வது ஜிஎஸ்டி கவுன்சில் மீட்டிங்கை வந்து முடிச்சிருக்காங்க. அதுல வந்து ஆமா, அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த கேன்ல அடைக்கப்பட்டு வர பால் இருக்குல்ல, அதுக்கு வந்து 12% ஜிஎஸ்டி வந்து விதிச்சிருக்காங்க.
ஐயோ என்னென்ன விலை ஏற போகுதோ.
அதே மாதிரி அட்டை பெட்டிகளுக்கு வந்து 12% ஜிஎஸ்டி. இன்னொரு பாக்கெட் பாலுக்கு இல்லை, அந்த கேன்ல வர்றதுக்கு தான், எந்த வகை கேன்ல வந்தாலும் அதுக்கு 12% தான்.
பாக்கெட் பாலுக்கு ஒண்ணும் இல்லையில.
அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த ரயில்வே பிளாட்ஃபார்ம் டிக்கெட்டுக்கெல்லாம் ஜிஎஸ்டி விலக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்க அதுக்கு வேற வாங்குவீங்களாங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. மாணவர்களோட தங்கும் விடுதிக்கும் ஜிஎஸ்டி விலக்கு, இந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் முடிவு எடுத்திருக்காங்க. முடிவு எடுத்துட்டு இந்த விஷயத்தை பத்தியும் பேசியிருக்காங்க. அந்த கூட்டத்துல இல்ல, வெளியே வந்து பேசியிருக்காங்க. இந்த கள்ளச்சாராய விவகாரத்துல சிபிஐ விசாரணை வேண்டும், ஏன்னா இவங்க வந்து திமுக காரங்களே சம்மந்தப்பட்டிருக்கனால இதெல்லாம் சரி வராது, இவங்களே விசாரிச்சா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அவங்களும் சொல்லியிருக்காங்க, பட்டியலின மக்கள்லாம் வந்து உயிரிழந்திருக்காங்க, ராகுல் காந்தியோ கார்கேவோ ஏன் அமைதியா இருக்கீங்க, ஒரு குரல் கொடுக்கலையே ஏன்னு கேட்டிருக்காங்க. இந்த கடிதத்துக்கு அப்புறமாவது காங்கிரஸ்ல இருந்து வாய் திறக்கிறாங்களான்னு பார்ப்போம்.
மத்திய அரசு நடத்துற எல்லா எக்ஸாமுமே ஃபெயிலா தான் இருக்கு. நீட்டா இருக்கட்டும், நெட்டா இருக்கட்டும், இன்னது வரைக்கும் கசியாதது ரயில்வே எக்ஸாமும் யூபிஎஸ்சியில தான். ஒன்றும் பெரிய பிரச்சனைலாம் வெடிக்கல, எப்ப வெடிக்க போகுதுன்னு தெரியல.
ம்.
இப்ப என்னன்னா, போன முறை நடந்த நாடாளுமன்றத்திலேயே பொதுத் தேர்வு நியாயமற்ற வழிமுறைகள் தடுப்புச் சட்டம் 2024 ஒரு சட்டத்தை வந்து இயற்றினாங்க. அது அமலுக்கு வந்துருச்சாம்.
ம். ம்ஹும்.
3 ஆண்டுகள்ல இருந்து 5 ஆண்டுகள் வரைக்கும் சிறை, குற்றவாளி நிரூபிக்கப்பட்டா 10 லட்சம் வரைக்கும் அபராதம்.
ம்.
இன்கேஸ் உடந்தையா இருப்பாங்கல்ல, உடந்தையா இருக்கவங்களும் சரி, அவன் தப்பு பண்ணான்னு தெரியும், தெரிஞ்சுக்கிட்டு அமுக்கமா இருந்தாலும் சரி, 2 பேருக்குமே சிறை தண்டனை பிளஸ் 1 கோடி ரூபாய் வரைக்கும் அபராதம்.
ஓ,
குற்றவாளிக்கு கூட கம்மி தான், குற்றவாளிக்கு துணை போன அதிகபட்சமா இந்த சட்டத்துல வந்து தண்டனை கொடுக்குறாங்க.
அதுதான் காங்கிரஸ்காரங்களாம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப பிஜேபி காரங்க நிறைய பேர் 1 கோடி ரூபா கட்ட வேண்டி இருக்கும் அப்படின்லாம் சொல்லி கிண்டல் பண்றாங்க. இன்னொரு பக்கம் அந்த நீட் யூஜி தேர்வு நேத்து நடக்க வேண்டியது, அதையும் வந்து கேன்சல் பண்ணியிருக்காங்க. சனிக்கிழமை நைட்டு வந்து நாங்கள் கேன்சல் பண்றோம், ஏதாவது முறைகேடு நடந்துருமோ, திரும்ப ஒரு அடி வாங்க முடியாது, நாடாளுமன்ற தேர்வு வேற நான் கூடுது அப்படின்னு சொல்லிட்டு கேன்சல் பண்ணியிருக்காங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த நேற்று 1500 மாணவர்களுக்கு அந்த கருணை மதிப்பெண் வழங்கினவங்களுக்கு நீட் எக்ஸாம் நடத்தி முடிச்சிருக்காங்க. அதுல 1500 பேரும் கலந்துக்கல, பாதிக்கும் குறைவான மாணவர்கள் தான் வந்து கலந்துக்கிட்டு இருக்காங்க.
48% தான் அட்டண்டன்ஸ் வந்து பதிவாயிருக்கு.
ம்.
750 மாணவர்களுக்கு மேல கலந்துக்கவே இல்லையா.
ம்.
இப்ப அவங்க எல்லாமே சிபிஐ விசாரிக்க போறாங்களாம். நீங்க ஏன் உங்களுக்கு தானே எக்ஸாம் வச்சோம், நீங்க ஏன் கலந்துக்கலாம், அப்ப முறைகேடு உங்களுக்கு தொடர்பு பார்க்குற கோணத்துல சிபிஐ விசாரிக்க போறாங்களா.
ம்ஹும்.
சிபிஐ விசாரணை ஆரம்பிச்சாச்சு இன்னைக்கு.
ஆமா, எங்க ஆரம்பிச்சிருக்காங்கன்னா குஜராத், பாஜக அரசாங்கம் இருக்க குஜராத்லயும் கூட்டணி ஆட்சியில இருக்க பீகார்லயும் ஆரம்பிச்சிருக்காங்க. ராஜஸ்தான்லயும் விசாரிக்கிறதுக்கான திட்டம்லாம் வச்சிருக்காங்களாம். இப்போதைக்கு இந்த 2 மாநிலங்கள்ல ஆரம்பிச்சு விட்டுருக்காங்க.
இல்ல பொதுவா வந்து பிரதமர் மோடி பேசுறப்ப என்ன சொல்லுவாரு, நீங்க படிச்சு முடிச்சு இந்தியாவுக்கே உங்களோட சேவைகள்லாம் இருக்கணும், அதான் நாங்க விரும்புறோம், ஏன் வெளிநாட்டுக்கு போறீங்க அப்படிலாம் கேட்பார்ல.
ம்.
இப்ப உங்களுக்கு எக்ஸாமே நடத்த தெரியாம இப்படி நடத்திக்கிட்டு இருந்தா படிக்கிற மாணவர்கள் கோவப்படுவாங்களா மாட்டாங்களா?
ம்.
இப்ப நேத்து எழுத வேண்டிய எக்ஸாமுக்கு எவ்வளவு தூரம் படிச்சிருப்பாங்க, எவ்வளவு மாசம் உழைப்பு இருந்திருக்கும் அதுக்கு பின்னாடி.
ம்.
சட்டு புட்டுன்னு நாங்க வந்து 12 மணி நேரத்துக்கு முன்னாடி நாங்க வந்து எக்ஸாம் நடத்தவே இல்லை அப்படின்னா கோவப்பட்டு அவங்க எல்லாம் எங்க போவாங்க, வெளிநாடு தான் போய் படிப்பாங்க.
கரெக்ட் தான் நீங்க சொல்றது. கோவப்படுறவங்களும் இருப்பாங்க, அப்பா நாளைக்கு இல்லையா அப்படின்னு நினைக்கிறவங்க இருப்பாங்க. சரி, ஓகே. அதே மாதிரி டெல்லியில இன்னொரு பிரச்சனை,
அது 10th எக்ஸாம்லாம் இல்லப்பா, அது 10th exam 12th எக்ஸாம்லாம் கிடையாது. அதெல்லாம் படிச்சு எப்படியாவது மேல மேல நடைக்கிற எக்ஸாம் நடத்தி எக்ஸாம் எழுதணும்னு ஆசைப்படுவாங்க.
நீட்டு. ஓகே, அவங்கெல்லாம் ஆசைப்படுவாங்க. நீங்க சொல்றத பார்த்தா ரொம்ப ஆசைப்படுவீங்க போலயே எக்ஸாம் எழுத.
நானும் எல்லாம் ஒரே செட்டு தான்.
சரி, ஓகே. சரி, டெல்லிக்கு திரும்ப வருவோம். டெல்லியில இன்னொரு பிரச்சனை, அந்த தண்ணி பிரச்சனை இருக்கிறதுனால வந்து அமைச்சர் அதிஷி இருக்காங்கல்ல, அவங்க வந்து பக்கத்து மாநிலங்கள்லாம் தண்ணி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இங்க இருக்க அதே கதை தான் அங்கேயும், டெல்லிக்கே கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு, அதுவும் ஹரியானால கொடுத்துட்டு இருந்த அளவையும் வந்து குறைச்சிட்டாங்க.
டெல்லிக்கே வா.
அதனால ஹெவியா தண்ணி பிரச்சனை வந்துருச்சு. நான் வந்து கால வரையற்ற உண்ணாவிரதத்துல ஈடுபடுறேன்னு சொல்லி இப்போ ஒரு 2 நாளா உண்ணாவிரதத்துல இருக்காங்க. ஜெயில இருந்து அரவிந்த் கெஜ்ரிவால் ஒரு மெசேஜும் அவங்களுக்கு பாஸ் பண்ணியிருக்காரு மனைவி மூலமா, நீங்க வந்து வெற்றி பெற வாழ்த்துக்கள் இந்த போராட்டம், அதாவது தண்ணி கிடைக்கட்டும்னு சொல்லியிருக்காரு ப்ரோ.
ஆமா, நான் கூட நிப்பாட்ட சொல்றதுதான் மெசேஜ் அனுப்பி பார்த்தா வெற்றி ஒரு வாழ்க்கையா வச்சிருக்காரு.
மக்கள் சேவை தான் முக்கியம்னு இருக்காரு.
ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு பெருமை இருக்கும். இப்ப பீகார்னு சொன்னாலே பாலங்களா இடிஞ்சு உழுகிற ஒரு பெருமையை தக்க வச்சுக்கிட்டு இருக்கு.
ம்ஹும்.
இப்பதான் ஒரு பெருமையை வாங்கினாங்க சில தினங்களுக்கு முன்னாடி. ஆத்துக்கு நடுவுல ஒரு பாலம் கட்டிக்கிட்டு இருந்தாங்க. ஆத்தோட போன மாதிரி பாலம் அப்படியே ஆத்துல கீழே விழுந்தது. பாத்தீங்களா, இதுக்குதான் பல கோடி ரூபா செலவு பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. கட்டுமானம் பண்றப்பவே சரியில்லைன்னு அந்த மக்கள்லாம் சொன்னாங்க, கேட்கவே இல்லை. அங்க இருக்கிற பாஜக கூட்டணி அரசாங்கம் உளுந்துருச்சு அப்படின்னாங்க.
ம்.
இப்ப அடுத்த இன்னொரு பெருமையையும் சேர்த்துருக்கு அந்த மாநிலத்துக்கு.
என்னது?
சம்பாரம் மாவட்டத்துல ஒரு 16 ஃபீட்டுக்கு தான் பாலம்.
ம்.
இத்தனைக்கும் ரொம்ப சின்ன பாலம் தான் அது.
அதுவும் உடைஞ்சிருச்சா?
அந்த பாலம் வந்து கட்டுமான பணியில் இருக்கிற போய் தொங்கி கீழே வந்து உளுந்துருக்கு.
ம்.
நல்லவே நினைத்து ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுனால யாரும் அந்த பக்கம் போகலையாம்.
ஓ.
டிராபிக்கான பகுதி தானே அது. இத்தனைக்கும் எல்லாம் வெயில் அதிகமா அடிச்சதுனால வீட்டுல உட்காந்துருக்காங்க, இல்லாட்டி உயிர் சேதமா ஏற்பட்டுருங்கிறாங்க.
ஓஹோ. ம்ஹும்.
பீகார்ல கட்டுமானங்கள்லாம் எந்த அளவுக்கு இருக்குங்கிற பாரு.
அது ஆத்துல அடிச்சிட்டு போலையா அந்த பாலம்?
இல்ல, அது வந்து மக்கள் புழங்குற இடமா அது.
ஓ, ஓகே ஓகே.
எங்க விழுந்தாலும் அது வந்து கீழே விழுகுது.
ம், ஆமா.
சாய்தான் உருளுதாங்கிறதுக்கு இப்ப கரெக்டான வேர்டிங் வந்து பீகார்ல தான் போடணும்.
பீகார்ல வந்து ஊழல் நிறைய இருக்கு அப்படின்னு தெரியுது. அங்கேயும் சிபிஐ அனுப்பிச்சு வைப்பாரா மோடி? அனுப்பிச்சு வச்சாருன்னா இவரு அந்த 12 பேரை திரும்ப கூப்பிட்டுக்குவாரு.
ஆமா, விரலை செக் பண்றதுக்கு பதிலா கட்டுமானங்களை செக் பண்ணணும் நிதிஷ்குமார்.
அது ஒரு பிரச்சனை. அதான் விளையாட்டு பிள்ளையாவே இருக்காரு நிதிஷ்குமார். அதனாலதான் இப்படி எல்லாரும் ஊழல் பண்ணிட்டு இருக்காங்க அங்க இருக்கவங்களாம். சரி, இன்னொரு பக்கம் வந்து இவங்க மாயாவதி அவங்க வந்து அத்தை, எங்க அத்தை வந்து எனக்கு பதவி கொடுத்துருக்காங்கன்னா அவங்க மருமகன் வந்து ரொம்ப ஜாலியா இருக்காரு.
மாயாவதி.
ஏன் அப்படின்னா இதுக்கு முன்னாடி போன வருஷம் பதவி கொடுத்தாங்க. இவர் தான் வந்து பகுஜன் சமாஜோட தேசிய ஒருங்கிணைப்பாளர்னு சொல்லிட்டு மாயாவதியோட சகோதரர் மகன், அவர் வந்து ஆகாஷ் ஆனந்த் அவர் பேரு, அவருக்கு வந்து கொடுத்திருந்தாங்க. இப்ப இந்த 3 கட்ட தேர்தல் முடிஞ்ச உடனே இவருக்கு வந்து முதிர்ச்சி பத்தலை, அதனால அவர் முதிர்ந்து ஒரு நல்லா மெச்சூர் ஆயிட்டு வரட்டும் அப்புறம் நான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு பதவியை வந்து பறிச்சுட்டாங்க. இப்போ ஒரு 1.5 மாசம் கூட ஆகல, அதுக்குள்ள அவர் முதிர்ச்சியை இப்ப எங்கேயோ வாங்கிட்டு வந்துட்டாரு போல.
1.5 மாசத்துக்குள் முதிர்ச்சி அடைவது எப்படின்னு ஒரு புத்தகம் எழுதலாம்.
அவருக்கு புத்தகம் போடலாம் 45 நாட்களில் அப்படிங்கிற மாதிரி. இப்ப திரும்ப அவருக்கே வந்து அவர் வந்து சரியா சிறப்பா செயல்படுவார்னு அவருக்கு வந்து அந்த பதவியை கொடுத்துட்டு என்னோட அரசியல் வாரிசே அவர் தான் அப்படின்னு திரும்பியும் அறிவிச்சிருக்காங்க. வாரிசு அரசியலே பிடிக்காத ஜி இருக்க நாட்டுல அரசியல் வாரிசு அறிவிச்சிருக்காங்க.
இல்ல அறிவிச்சா பிரச்சனை இல்லப்பா. இப்ப பாரு, அதிமுக யார் வாரிசுன்னு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
இன்னொரு பக்கம் வந்து யார் வாரிசுன்னு சொல்லாம தான் இப்ப ஆட்சியை பறி போய் உட்கார்ந்துருக்காப்புல ஒரிசால.
ஆமா, பிரஜ்வல் ரேவண்ணா அவர் வந்து பல பெண்களுக்கு பாலியல் தொல்லை கொடுத்து ஒரு கொடூரமான சம்பவத்துல ஈடுபட்டு இப்ப கைதாகி உள்ள இருக்காரு. கர்நாடகா போலீஸ் விசாரிச்சுட்டு இருக்காங்க. இவரோட அண்ணன் சூரஜ் ரேவண்ணா அவர் வந்து ஒரு புகார் கொடுத்திருக்காரு. போயிட்டு எனக்கு வந்து ஒருத்தர் 5 கோடி ரூபா கேட்டு மிரட்டுறாரு என்னையே அப்படின்னு சொல்லி புகார் கொடுக்க அந்த வழக்கை வந்து விசாரிச்சிருக்காங்க. விசாரிச்சா அவர் வந்து ஒரு மதச்சார்பற்ற ஜனதாதளம் கட்சியோட தொண்டருங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. அவருக்கு ஏன் நீங்க மிரட்டுறீங்கிற மாதிரி கேட்கிற கோணத்துல வந்து விசாரிச்சிருக்காங்க. அப்பதான் தெரிஞ்சிருக்கு அவருக்கு வந்து இந்த மாதிரி பிரச்சாரத்துக்கு வந்திருக்காரு நாடாளுமன்ற தேர்தலுக்கு சூரஜ் ரேவண்ணா அவரோட பகுதிக்கு. அப்ப அவரை நீ பண்ண வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லி மிரட்டி அந்த நபருக்கு வந்து பாலியல் தொல்லை வந்து கொடுத்திருக்காரு. அது இப்ப வந்து தெரிய வந்திருக்கு. அந்த பாலியல் தொல்லை கொடுத்த வழக்குல வந்து இப்ப கைதாயிருக்காரு சூரஜ் ரேவண்ணா.
கோவா மொத்தத்துல பெண்கள் ஆண்கள்னு யாரையுமே இந்த குடும்பம் விட்டு வைக்கலங்கிறது தெரியுது. இது தேவகவுடா என்ன பண்ணுவாரு, தாத்தாங்கிற நான் கோவப்படுவேன் அப்படின்லாம் சொல்லுவாரு.
சொல்லுவாரு. ஆனா இவர் அரெஸ்ட் ஆயிட்டாரு. அதனால வந்து அவங்க குடும்ப பேரெல்லாம் வந்து இப்ப கெட்டு போய் குட்டிச்சவரா இருக்கு. கர்நாடக மக்கள் வந்து பாத்துட்டு தான் இருக்காங்க.
நாடாளுமன்ற தேர்தல் நடந்து முடிஞ்ச உடனேயே தமிழிசை சவுந்தரராஜன் கொடுத்த ஸ்டேட்மெண்ட் வந்து என்னன்னா, நாங்க அதிமுக கூட்டணியில இருக்கணும்னு ஆசைப்பட்டோம், பட் ஆனா வந்து முடியவே இல்லைன்னுலாம் சொன்னாங்க. அதனால அண்ணாமலை கோஷ்டிக்கும் தமிழிசை கோஷ்டிக்கும் ஒரு பெரிய கேங்க வாரே வந்தது. இதுல அண்ணாமலைக்கு ஆதரவாக திருச்சி சூர்யா வந்து அறிக்கையெல்லாம் ஸ்டேட்மெண்ட்லாம் வந்து கொடுத்துக்கிட்டு இருந்தாரு.
ம்.
இப்ப அவர் கட்சியை விட்டு தூக்கிட்டாங்கல்ல, இப்ப அதனால கொதித்தெழுந்து போய் வந்து ஸ்டேட்மெண்ட்லாம் விட்டுக்கிட்டு இருக்காரு.
ம். ம்.
நீங்க என்னென்ன ஊழல் பண்ணீங்கிற எல்லா ஊழலையும் எடுத்து நான் வந்து வெளியிடுவேன்ட்டு இருக்காரு தமிழிசை சவுந்தரராஜனுக்கு.
ஓ.
அதே மாதிரி எல்லாருமே இந்துக்கள் இந்துக்கள்னு நீங்க சொல்றீங்க, ஆனா சாதி அடிப்படையில தான் இங்க வந்து ஆக்ஷனே எடுக்கப்படுது. அப்படி பார்த்தா கட்சிக்குள்ள கலகம் ஏற்படுத்தி தான் கட்சியோட நீங்க தூக்குனீங்க. முதல்ல கலகம் ஏற்படுத்தினது யாரு? தமிழிசை சவுந்தரராஜன் தான்.
ம்.
அவங்க நாடார் சமூகம் என்பதால அவங்க மேல நடவடிக்கை எடுக்கலையா? அதே மாதிரி அண்ணாமலை மீது நடவடிக்கை எடுக்கலையா? இப்ப இவரு சேகர் அவர் வந்து 40க்கு 40 திமுக ஜெயிச்சதுனால வச்சு வெடிலாம் வச்சு கொண்டாடினாரு, அவருக்கும் நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறீங்க.
ம். எஸ்.வி. சேகர் இன்னும் பிஜேபியில தான் இருக்காரா?
ஆமா,
அப்படியா? அவர் எந்த கட்சியில இருக்காரு கண்டுபிடிக்க முடியாத மாதிரி.
அதான் அவரும் சொல்றாரு, டிஎம்கே மேல இப்ப எழுந்து பேசிக்கிட்டு இருக்காரு, அவர் மேல நடவடிக்கை எடுக்க மாட்டேங்க, ஏன் மேல நடவடிக்கை எடுக்கிறீங்க, சாதிய பாகுபாடு இருக்குன்னு இருக்காரு அவரு.
ம். ம். ஓகே. இவங்க வந்து ஒரு மாதிரி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. திரும்ப அடிதடி ஆரம்பிச்சிருக்கு. இன்னொரு விஷயம் வந்து அந்த பரந்தூர் மக்கள் அவங்களுக்கு வந்து ஒரு நியாயம் கிடைக்கணும்னு அவங்களே வந்து பல காலமா போராடிட்டு இருந்தாங்க.
ஆமா, இன்னைக்கு வந்து சித்தூர் மாவட்ட கலெக்டர் மீட் பண்ணி பேசுறதா இருந்தது.
ம்.
ஏன்னா அவங்க வந்து கூண்டோடு எல்லாரும் சேர்ந்து நடைப்பயணமா ஆந்திராவுக்கு போறதா பிளான்லாம் இருந்தது. இன்னைக்குதான் வந்து சித்தூருக்கு போற மாதிரி இருந்தது. ஆனா என்ன சொல்றாங்கன்னா, தமிழ்நாட்டு அரசுக்கு இந்த சமயத்துல நாங்க வந்து இன்னல்களை உருவாக்க மாட்டோம், ஏன்னா கள்ளக்குறிச்சி பிரச்சனை தமிழ்நாடு அரசு மாட்டிட்டு சிக்கிட்டு இருக்காங்க, இந்த சந்தர்ப்பத்துல நாங்களும் வந்து குடைச்சல் கொடுக்க விரும்பலைங்கிறாங்க. அந்த மக்களுடைய பெருந்தன்மையை பாருங்கப்பா.
ஆமா.
எவ்வளவு தூரம் இருக்காங்கன்ட்டு. பட் அவங்களுடைய நிலங்களை பிடுங்கி விவசாய நிலங்கள்ல இருந்து அடிச்சு விரட்டுறது நியாயமா?
வளங்களை நிலங்களை புடுங்கி அந்த மக்களை வந்து இவ்வளவு கொடுமைப்படுத்துனவங்களுக்கு அந்த மக்கள் கொடுத்த பதில் வந்து இப்போ உரைச்சிருக்கோம்னு நினைக்கிறேன் தமிழ்நாடு அரசுக்கு.
எவ்வளவு பெருந்தன்மையா நடந்துக்கிறாங்க பாருப்பா.
ஆமா. அதே மாதிரி இன்னொரு விஷயம் வந்து இந்த தூத்துக்குடியில முக்காணி அந்த பகுதியில் உள்ள நெடுஞ்சாலையில 3 பேர் வந்து ஒரு 3 பெண்கள் வந்து பரிதாபமா உயிரிழந்திருக்காங்க. என்ன நடந்திருக்குன்னா, 4 பெண்கள் அங்க உள்ள குழாயில வந்து தண்ணீர் குடிச்சிட்டு இருந்திருக்காங்க. அப்போ ஒரு பெங்களூர்ல இருந்து வந்த ஒரு கார் நிலை தடுமாறி அவங்க மேல மோதி இருக்கு. மோதினதுல 3 பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க. இன்னொருத்தவங்க வந்து சிகிச்சையில இருக்காங்க. அவங்களுக்கு தமிழ்நாடு அரசு சார்பில் 3 லட்சம் ரூபாய் வந்து நிவாரணமும், சிகிச்சையில இருக்கவங்களுக்கு 1 லட்சம் ரூபாய் நிவாரணமும் அறிவிச்சிருக்காங்க.
அதே மாதிரி இன்னொரு விபத்துல டீ குடிச்சிட்டு இருந்த 2 விவசாயிகள் மேல கார் ஏறி ஸ்பாட்டே 2 விவசாயிகள் இறந்து போயிருக்காங்க.
தூக்கத்துல நடந்ததா சொல்றாங்க. இந்த முக்காணி விவகாரம் வந்து தூக்கத்துல வந்து போய் மோதிட்டதா வந்து சொல்றாங்க. தூக்கம்லாம் வந்தா காரை உடனடியா நிப்பாட்டணுங்கிறது தான் எல்லாருமே சொல்ற விஷயம். ஏன்னா அசந்தோன்னா என்ன நடக்கும்னே தெரியாது.
ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட் தான் வாழ்க்கையே மாறி போயிடும். 21, 22, 23 அந்த இரும்புக்கரம் வந்து ஒரு பிஞ்சகரமா தொங்கிக்கிட்டு இருக்கு.
துரு பிடிச்சு போயிருக்கு.
கள்ளச்சாராயம் இரும்புக்கரம் கொண்டு அடக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப இன்னொரு இரும்பு கரத்தை எடுத்துட்டு வர்றாரு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். அதான் போட்டிருக்காங்க. ஆமா, இப்ப 10 லட்சம் ரூபாய் மதிப்புன்னு சொல்லிட்டு அந்த பிளாஸ்டிக் கவர்ல தண்ணி மாதிரி கள்ளச்சாராயத்தை காமிக்கிறாங்க குறியீடா. நீட் வினாத்தாள் 32 லட்சத்திற்கு விற்பனை, பீகார் மாணவர் வாக்குமூலம்.
அதற்கு ஜிஎஸ்டி எவ்வளவு?
அதிமுகவுடன் அமமுக இணைவது சாத்தியம் இல்லாதது டிடிவி தினகரன்.
சரத்குமார் கட்சி மாதிரி பாஜகவுடன் இணைவதுதான் சாத்தியம்னு சொல்றாரோ?
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
விருது எதிர்கட்சிகளை கொடுத்துருவோம். இங்க எதிர்கட்சியா இருக்கிற யாரு? எடப்பாடி பழனிசாமி ஆளுங்கட்சிக்கு தொடர்ந்து குடைச்சல் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. எல்லா பக்கமும் போராடிக்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாடு முழுக்க நீ அதிமுகவுடைய போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. நாளைக்கு வந்து கூட்டணி கட்சிகளே போராடுறாங்க. சிபிஎம் வந்து போராடுறாங்க கள்ளக்குறிச்சிக்கு வந்து.
ஆமா, இன்னைக்கு வந்து விசிகா போராட்டம் நடத்துறாங்க. ஆனா அதுக்கு இப்போ வரையும் அனுமதி கொடுக்காததா ஒரு தகவலும் வந்துட்டு இருக்கு. பார்ப்போம்.
ஓ, அது இன்னொரு பிரச்சனையா?
ஆமா.
அடுத்து என்னன்னா அங்க டெல்லியில எதிர்கட்சி சட்ட புத்தகத்தை கையிலேயே வச்சிருக்காங்க. அடுத்த 5 வருஷம் அதே வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
இன்னைக்கே முத நாளே ஆரம்பிச்சிருக்காங்க.
ஆமா, அங்க ராகுல் காந்தி. அதனால 2 பேருமே ஆளுங்கட்சிக்கு எதிராக போராடுறதுனால போராடுவோம்ங்கிற விருது 2 பேருக்கு வந்து கொடுத்துட்டு விடைபெறலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி.